வணக்கம். இந்த பதிவில் ராகு கேது பெயர்ச்சி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கடகம். கடகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடத்திலிருந்து இரண்டாம் இடத்திற்கு கேதுவும், உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்திற்கு ராகுவும் பெயர்ச்சி அடைகிறாங்க. கன்னியிலிருந்து சிம்மத்திற்கும் கேது, அதே போல் மீனத்திலிருந்து உங்களுடைய எட்டாம் இடமான கும்பத்திற்கு இங்கே ராகுவும் பெயர்ச்சி அடைவது என்பது ஒரு தவிர்க்க முடியாத ஒரு பெயர்ச்சினே கண்டிப்பாக கடகத்திற்கு சொல்லலாம். இப்போ தான் அட்டம சனி விலகி இருக்குது. அடுத்துக்கு இன்னொரு சோதனையாக வந்து இந்த ராகு கேது பெயர்ச்சி அமையுது. அட்டம சனியை போல் ஒரு பெரிய தாக்குதல் இந்த ராகு கேதுகள் தரலனாலும் கூட இங்கே ரெண்டு எட்டாம் இடங்கிறது இங்கே ராகு கேதுக்கள் அமைவதனால சனியினுடைய அமைப்பு ஒரு அளவுக்கு நல்ல ஒரு அமைப்பாக இருக்கிறதுனால ஒரு வழக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் அதே போல் எதிர்பாராத சில கஷ்டங்களை கொடுக்கக்கூடிய எட்டாம் இடம் இங்கே போய் ராகு அமர்வதுன்னா கோபத்தை விட்டு விடுறது நல்லது. அதே போல் யாருடனும் பிரச்சனை கொள்ளாமல் இருப்பது நல்ல ஒரு அமைப்பை இங்கே ராகு அமரும்போது கண்டிப்பாக தரும். அதே போல் சனியினுடைய அமைப்பு சாதகமான அமைப்பாக ஒன்பதாம் இடத்தில் அமர்வதனால சில விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருப்பது நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்கும். குருவினுடைய பார்வை ராகுக்கு கிடைப்பதனால் வழக்கு சம்பந்தப்பட்டவங்க திடீர் திருப்பங்கள், முன்னேற்றங்கள், அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும். பண விரயங்கள் சில நேரங்களில் ஏற்பட்டாலும் கூட அதிர்ஷ்ட வாய்ப்புகள் மூலம் பண வரவும் கண்டிப்பாக உண்டு. அதே போல் இரண்டாம் இடம் இங்கே கேது அமர்றார். இரண்டில் வந்து கேது அமர்வது என்பது குடும்பஸ்தானம். குடும்பத்தில் சில விரிசல்கள், சில கஷ்டங்கள் கண்டிப்பாக இங்கே பகைத்தன்மை அடைந்து கேது அமர்வதனால் கொஞ்சம் கவனமாக இரு. அதே போல் உங்களுடைய பண வரவுகள் தடை இது போன்ற அமைப்புகள் இருக்கும். ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் ஒரு பணம் உங்கள் கைக்கு வருன்ற ஒரு அமைப்பை கண்டிப்பாக இங்கே வந்து கேது தரமாட்டார். அதே போல் கேது இங்கே அமர்வதனால குடும்பம் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மற்ற நபர்களுடன் ஆலோசிக்காமல் இருப்பது நல்லது. குடும்பத்தாருடன் ஒத்துழைத்து செல்வது நன்மை அளிக்கக்கூடியதாக இருக்கும். குரு பெயர்ச்சியும் உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பு இல்லை. சனி வந்து பாக்கியஸ்தானத்தில் போய் அமர்ந்திருக்கிறது ஒரு வகையில் நல்லது தான். அட்டம சனியில் வந்து ஒரு ரிலீஃப் கிடைச்சிருக்கிறது. இருந்தாலும் இந்த ராகு கேது பெயர்ச்சிகள் உங்களுக்கு சாதகமான ஒரு அமைப்பில் இல்லைனாலும் கூட சனி கொடுத்த இந்த அட்டம சனி கொடுத்த ஒரு அளவிற்கு இந்த அமைப்பு இருக்காது. குருவினுடைய பார்வை ராகுக்கு இருக்கும் பட்சத்தில் பெரிய அளவில் ஒரு கெடுதலும் கண்டிப்பாக இந்த ராகு தரமாட்டார். கேது இரண்டாம் இடத்தில் அமர்ந்து இருப்பதனால குடும்பம், வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கவனமாக இருக்கிறது நல்லது. அதே போல் குருவின் பார்வை மூன்று மற்றும் ஆறு மற்றும் எட்டாம் இடத்தை பார்வை செய்வதனால முயற்சிகள் எடுக்கக்கூடிய புதிதாக முயற்சிகள் எடுக்கக்கூடிய விஷயங்களில் வெற்றி உண்டாகும். வேலை அமைப்புகள் சிறப்பாக இருக்கும். வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சாதகமான ஒரு அமைப்பு கண்டிப்பாக கடகராசி நண்பர்களுக்கு இருக்குது. இது போன்ற பதிவுகளுக்கு இன்னொரு பதிவில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வாழ் வாழ்த்துக்கள்.